முச்சங்கங்குட்டி முச்சங்கங்குட்டி முதுபுலவர் தமைக்கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள்கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவிகூட்டி அற்புதங்கள் எல்லாம் அமைத்த பெருமாட்டி அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கு மறுவணக்கம். இன்றைக்கு நான் எடுத்தால போகும் தலைப்போ இன்று புதிதாய் பிறந்தோம். இதுவரை இவர்கள் போட்ட அத்துணை அசைபாடலையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், மாற்றுக்கருத்து கூறவில்லை. அதே அசைபாடலை நான் போட்டால் இவர்களில் ஒருவனாக நானும் வந்து விடுவேன். ஆனால் இங்கே என் பார்வை வேறு. இங்கே இந்த தலைப்பை நான் பாரதியின் பாடலில் உற்று நோக்குகிறேன். பாரதியின் பாடலில் உற்று நோக்குகிறேன். இந்த சமூகமானது முன்பு எப்படி இருந்தது? வீதிக்கு ஒரு சாதி. எப்படி? வீதிக்கு ஒரு சாதி, சாதிக்கு ஒரு வீதி. அடடா, எரியும் சுடுகாட்டில் கூட ஏற்றத்தாழ்வு. இப்படி சாதியால் சிதைக்கப்பட்டு, மதத்தால் மறுக்கப்பட்டு, இனத்தால் இழிவுபடுத்தப்பட்டு, சிறுபான்மையினரென சித்திரவதை செய்யப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சமூக மக்கள் இன்றைக்கு நான் எந்த சாதியும் அல்ல என்று ஒரு மனிதனால் இந்த சமூகத்தில் சான்றிதழ் வாங்க முடிகிறது என்று சொன்னால் நான் சிந்தித்து பார்க்கிறேன். சாதி மதங்களை பாரோ, சாதி மதங்களை பாரோ, உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயினும் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்ற பாடலின் வரிகளால் புதிதாய் பிறந்தோம். அதனால் சாதி இல்லை என்ற சான்றிதழை பெற்றோம். அது மட்டுமா, வெள்ளி பனிமலையின் மீதுலவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்ற பாரதியின் வரிகளால் இன்று புதிதாய் பிறந்தோம். இன்று புதிதாய் பிறந்தோம். அதன் விளைவு என்ன? தேடிச்சோறு நிதம் தின்று வாழாமல். எப்படி தேடிச்சோறு நிதம் தின்று வாழாமல், பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாழாமல், புத்தம் புது சாதனைகள் படைக்க வேண்டும் என்று கல்வி, மருத்துவம், விவசாயம், தகவல் தொழில்நுட்பம், விண்வெளி ஆராய்ச்சி என்று எல்லாவற்றிலும் புது புது சாதனைகள் படைத்துக் கொண்டிருக்கிறோமே. ஆ, இன்று கூட நாம் புதிதாய் பிறந்தோம். அது மட்டுமா, இங்கே எப்பதம் எப்பதம் வாய்த்திடுமேனும் நம்ம யாவருக்கும் அந்நிலை பொதுவாகும். முப்பது கோடி முழுமையும் வாழ்வோம், வீழில் முப்பது கோடி முழுமையும் வீழ்வோம் என்ற பாரதியின் வரிகளால் இன்று புதிதாய் பிறந்தோம். எப்படி? சாதி, மதம், இனம், மொழிகளை கடந்து வயநாடு நிலச்சரிவில் தப்பி பிழைத்த உயிர்களுக்கு தமிழகத்திலிருந்து சென்று உதவிக்கரம் நீட்டினோமே, அன்றும் நாம் புதிதாய் பிறந்தோம். அது மட்டுமா அது மட்டுமா இங்கே அவ்வளவு தூரம் ஏன் இங்கேயே எடுத்துக்கொள்கிறேன். பாரதி பாடுகிறான் பாடுகிறான் என்று சொல்வதை காட்டிலும் பாரதி குமுறுகிறான். எப்படி? சொல்லவும் கூடுவதில்லை, சொல்லவும் கூடுவதில்லை, அதை சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கில்லை. மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு பொலிகள் புவி முசையோங்கும் என்ற பேதை உரைத்தான். ஆ, இன்னிசை எனக்கு எய்திடலாமோ? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற பாரதியின் கட்டளை கிணங்க இன்று அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் வாயிலாக தமிழ் மொழியை வளர்ப்பதற்காகவும் மாணவர்களின் தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்காகவும் இப்படி பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவியன்ற அரங்கம் என்று கலையரங்கங்கள் நடத்தி தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறோமே. ஆ, இன்று கூட நாம் புதிதாய் பிறந்தோம். அது மட்டுமா, அன்பென்று கொட்டு முரசே மக்கள் அத்தனை பேரும் நிகரா, இன்பங்கள் யாவும் பெருகும் இங்குள்ள யாவரும் ஒன்றென்று கொண்டால் என்று ஒற்றுமைக்கு முரசு கொட்டினான் பாரதி. அதனால் தான் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு தமிழர்கள் ஒன்றிணைந்தார்கள் தமிழர்களாய். அவ்வளவு தூரம் ஏன் இங்கு நாம் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்று இருந்து விடாமல் தமிழுக்காய் இன்று இங்கு வந்தோமே, இன்று புதிதாய் பிறந்ததனால் தான் இங்கு வந்து இந்த மேடை ஏறினோம். இப்படி சாதியை கடந்து சாதனை படைத்து இன்று புதிதாய் பிறப்பதும், பழமையை மறந்து பண்பாட்டை மீட்டெடுத்து இன்று புதிதாய் பிறப்பதும், இப்படி நான் சொன்ன அனைத்தையும் ஒற்றை பாடல் வரியில் சொல்லினான் பாரதி. எப்படி தெரியுமா? சென்றதினி மீளாது மூடரே, சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றொழிக்கும் குழியினில் வீழ்ந்து குமையாதீர், கொன்றொழிக்கும் குழியினில் வீழ்ந்து குமையாதீர், சென்றதை சென்றதை குறித்தல் வேண்டாம், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று. எப்படி? இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணமதை திண்ணமுறை இசை இசைத்துக் கொண்டு தின்று விளையாடி இன்புற்று இருந்து வாழ்வீர், பழமையெல்லாம் தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா என்று சொல்லி உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு இன்று புதிதாய் பிறந்தோம். பாரதியின் பாடல்களை படித்து மீண்டும் புதிதாய் பிறப்போம். நன்றி, வணக்கம்.
அருமையான ஒரு பேச்சாற்றல் உதயநிதியிடம் நான் பார்த்திருக்கிறேன். நல்ல முறையிலே பேசினார். நிறைவாக இங்கு பேச அத்தனை பேருமே பாரதியை தொட்டு பேசினார்கள், பாவேந்தரை தொட்டு பேசினார்கள். சிறப்பான ஒரு பேச்சாக இங்கே அத்தனை பேரும் சிறந்த பேச்சாளர்கள் தான். ஆனால் எல்லோருக்குமே பரிசு கொடுக்கலாம். இருந்தாலும் கூட முறைப்படி இங்கே நோக்கராக இரண்டு பேர் அமர்ந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் மார்க் போட்டிருக்கிறார்கள், மதிப்பெண். அந்த மதிப்பெண் எவ்வளவு என்பதை நிகழ்ச்சி நடத்துனர் அறிவிப்பார். இந்த நிகழ்வு இதோடு முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அதுக்கு முன்னால் அருமை நண்பர், முப்பால் என்று சொன்னால் வள்ளுவனை குறிக்கும், முப்பால் என்று சொன்னால் வள்ளுவனை குறிக்கும். அதே போல் நகை என்று சொன்னால் முத்து நகையை தான் குறிக்கும். நகை என்று சொன்னால் முத்து நகையை தான் குறிக்கும். அந்த வகையிலே அம்மையார் அவர்கள் அமர்ந்து, இவர்கள் இங்கே அமர்ந்து இருக்கிறார்கள். இங்கே ஒரு நோக்க நிமிர்ந்து இருக்கிறார். இப்படி இவர்களெல்லாம் இங்கே சரியான மதிப்பெண்களை போட்டிருக்கிறார்கள். முதலில்